பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. என்னால் உன் வாழ்நாள் மிகும், உன் ஆயுட்காலம் நீடிக்கும். நீங்கள் ஞானிகளாயிருந்தால் அதனால் வரும் பயன் உங்களுக்கே உரியதாகும். நீங்கள் ஏளனம் செய்வோராயிருந்தால் அதனால் வரும் விளைவை நீங்களே துய்ப்பீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை நீர் கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையிலே ஒவ்வொரு நாளும் இந்த மூன்று மணிக்கு உமது திரு சமூகத்தில் விழித்திருந்து உமது கரங்களை பற்றி கொண்டு நாங்கள் ஜெபித்த நாட்களிலெல்லாம் நீர் எங்கள் மீது மனம் இறங்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக லட்சக்கணக்கான மக்களை நீர் மீட்டு ரட்சித்து இருக்கின்றீர். ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து உமது திரு சமூகத்தை தேடி வந்து ஜெபித்து நற்கருணை நாதராய் இருக்கக்கூடிய உம்மை உட்கொண்டு உடல் ஆரோக்கியத்தோடும் பலத்தோடும் வாழ உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது அவர்களை சந்தித்து ஆண்டவரே உமது வல்லமையினால் மருத்துவர்கள் வழியாக சந்தித்து அற்புத சுகத்தை நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எவ்வளவோ மக்கள் ஐயோ நான் இந்த உலகத்தில் ஏன் வாழ்கிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இருந்த இருந்த நேரத்திலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தையின் வழியாக மனம் மாறி தற்கொலை எண்ணங்களில் இருந்து வெளியிலே வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, எவ்வளவோ உமது வார்த்தைகளை கேட்டும் ஜெபித்தும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் சுமந்தும் கூட நாங்கள் இந்த நாட்களிலே பாவியாக இருக்கின்றோம், பாவத்தில் விழுகின்றோம், எளிதாக பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். சிந்தனையினால் பாவம் செய்து அந்த பாவ கறைகள் எங்களுடைய இதயத்தையும் எங்களுடைய ஆத்துமாவையும் வேதனைப்படுத்துகின்றது. ஆம் தகப்பனே, இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் மன்னித்து இருக்கின்றீர். நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி நீர் கொடுத்த அந்த பரிசுத்தத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இருக்கவும் உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து ஆயன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அரசுக்கு உகந்த ஒரு பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ்ந்திட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஞானத்தின் ஆவியினால் எங்களை நிரப்புகின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஆயுட்காலத்தை நீர் அதிகரித்து தருகின்றீர். எங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்ப்பதற்கு உதவி செய்கின்றீரே. ஆனாலும் தகப்பனே, இந்த பலவீனத்தினால் நாங்கள் என்ன செய்வது என்பதை அறியாமல் இந்த உலகத்தில் இருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை வருத்தும் வழியில் நடந்திருந்தால் இந்த நாளிலே நீர் எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வந்து எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவ கரைகளை அப்புறப்படுத்தி பரிசுத்த இரத்தத்தினால் ரட்சித்து தந்தை மகன் தூய ஆவி மூவரும் குடிகொள்ள வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீர் உண்மையிலும் உண்மையுமாக எங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கின்றீர். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி இருக்கின்றீர், எங்களை தூய்மைப்படுத்தி இருக்கின்றீர், எங்களுக்கு மீட்பையும் விடுதலையும் தந்திருக்கின்றீர். இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க எங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் கட்டளையிட்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாக்காக ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய செயல்களையும் நடத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வழிமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை பருவத்தில் இருக்கிறபடியினால் அநேக பேர் தன்னுடைய தாய் தந்தையர்களை பழித்துரைத்தி பழித்துரைத்து ஆண்டவரே சாவான பாவத்தில் விழுந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் சந்திப்பீராக. அப்படிப்பட்டவர்களை நீர் சந்தித்து தூய்மைப்படுத்திடுவீராக. ஏனென்றால் தன்னுடைய தாய் தகப்பனை யாரெல்லாம் சபிக்கிறார்களோ அவர்களுடைய ஆத்துமா அந்த உலகத்தில் வாழ்ந்திருக்காது. அவர்களுடைய ஆத்துமா இந்த நரகத்திற்கு மட்டுமே செல்லும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஏனென்றால் சீராக் ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீமை செய்யாதே, தீமை ஒருபோதும் உனக்கு நேராது என்கின்ற வார்த்தையின்படி தீமையில் விழுந்து விடாதபடி எப்பொழுதும் எங்களுடைய தாய் தந்தையருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அவர்களுடைய பேச்சையும் குரலையும் கேட்டும் முதிர்ந்த வயதிலும் அவர்களை கைவிட்டு விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, உம்மையே உறுதியாக பற்றி கொண்டு என் ஆண்டவருக்கு அஞ்சி உமது சாயலாக படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடிய குருக்களை மதித்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் பணத்துக்காக மட்டுமே எங்களோடு பழகி கொண்டு இருக்கிறார்களோ, உண்மையான வாழ்க்கை வாழாதபடி எங்களை ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் எங்களை கைவிட்டு சென்றிருக்கிறார்களோ, எங்களை காட்டி கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்களோ, எங்களை அவமானப்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுத்து இந்த அதிகாலையிலே ஜெபிக்கின்றேன். அவர்களையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்களையும் தொடுவீராக, அவர்களை பலப்படுத்துவீராக.
ஆண்டவரே, முழு வலிமையோடும் ஆற்றலோடும் ஆண்டவரே நீரே அவர்கள் பலை படைத்தீர் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு உம்மை அன்பு செய்து நடக்கக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தாயினுடைய பேறுகால துன்பத்தை மறந்து விடாதபடி என் தந்தையினுடைய கடின உழைப்பை உணர்ந்து உணர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய குடும்பத்திற்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய பெயர் கெடுக்க கெடுக்கப்பட்டு விடாதபடி நடக்கக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட அரசு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பணத்திற்கு விலை போய் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். லஞ்சம் வாங்கி கொண்டு நியாயத்தை புரட்டி பேசக்கூடிய நீதிபதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பணத்தை வாங்கி கொண்டு மக்களை ஏமாற்றி கோர்ட்டிற்கு அழைத்து செல்லக்கூடிய, நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வக்கீல்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு மன மாற்றத்தை கொடுப்பீராக. இவர்கள் எப்பொழுதும் நியாயத்தோடும் உண்மத்தி உண்மையோடும் நடக்கவும் என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றவும் எப்பொழுதும் என் ஆண்டவர் தாமே அவருக்கு கூட இருக்கிறார் என்பதை உணர்ந்து நடக்கக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எருசலேம் மக்களோடு கூட இருந்தீரே, அதே போல் நீர் கூட இருப்பீராக. ஆண்டவரே, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஒன்றில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரே நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன், விரைவாய் எனக்கு துணை செய்யும், உம்மை நோக்கி என் வேண்டுதல் செய்யும் போது என் குரலுக்கு செவி சாய்த்தருளும் என்கின்ற வார்த்தையின்படி உம்மை நோக்கி கூக்குரலிடும் பொழுது, உம்மை நோக்கி வரக்கூடிய வேளையிலே, உம்மை நோக்கி நாங்கள் இருக்கக்கூடிய வேளையிலே, உம்மை நோக்கி வேண்டுதல் செய்யக்கூடிய வேளையிலே நீர் துணை செய்ய எங்கள் நடுவில் இறங்கி வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரிலாபா சீலாபா டுரலாமா ஹலாபா ஷரபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கைக்காக போராடி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பல வகையான விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து போய் மருத்துவமனையில் படுக்கை படுக்கையாகவும் வீட்டில் படுக்கை படுக்கையாகவும் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. முடக்குவாதனமுற்ற ஒரு நபரை உமது திரு சமூகத்தில் நண்பர்கள் சுமந்து வந்த வேளையிலே அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு குணப்படுத்தியதை போல் இந்த நாளிலே நீர் குணப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆசீர்வதியும் தகப்பனே, பலப்படுத்தும் ஆண்டவரே. உமது கிருபையும் இரக்கமும் கூட கடந்து வருவதாக, உமது அன்பும் வல்லமையும் கூட கடந்து வருவதாக. எப்பொழுதும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக நன்றி தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், அதற்காக நன்றி. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, கன்னி மரியே, எங்களுக்காக பரிந்து பேசும் எங்கள் நேச தாயே, இந்த நேரத்திலே எங்களுக்காக பரிந்து பேசி எப்பொழுதும் நாங்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.